கடந்த ஒரு மாதமாகவே சில நண்பர்கள் தனித்தனியே என்னிடம் ஒரு வேண்டுகோள் வைத்துக் கொண்டிருந்தனர். மள்ளர் சமூகத்தின் ஏழு பிரிவுகளை தேவேந்திர குல வேளாளர்கள் என்று மோடி அங்கீகரித்ததற்கு நன்றிக்கடனாகவும், தங்களை மோடி தாழ்த்தப்பட்டோர் பட்டியலிலிருந்தும் நீக்கிவிடுவார் என்று நம்பியும் இந்த சமூகத்தினரில் சிலர் தாங்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கே வாக்களிக்கப் போவதாக சொல்லிக் கொண்டுள்ளனர். எனவே அவர்களுக்கு உண்மையை விளக்கி ஒரு விடியம் செய்யுங்கள் என்பதுதான் அந்த வேண்டுகோள். நண்பர்களே, மோடி தன்னுடைய பெயரிலும் இந்திரன் இருக்கிறார் என்றும், எனவே தேவேந்திர குல வேளாளர்களின் உணர்வுகளை தான் புரிந்து கொண்டுள்ளதாகவும் சொல்லி ஏழு பள்ளர் குலங்களை தேவேந்திர குல வேளாளர் என்று அறிவித்தது தமிழகத்திற்குள் பிஜேபி நுழையும் தந்திரமே ஒழிய அது உங்களுக்கு உதவுவதற்காக அல்ல. விவசாயிகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ளாமல் பாதையில் ஆணி புதைத்து வைக்கும் மோடியின் பிஜேபி அரசு அவர்களின் ஜென்ம பகையான உங்களின் உணர்வுகளை புரிந்து கொள்கிறதாம். வேடிக்கைதானே. மேலும் மள்ளர் குடிகளின் பெயர்தான் மாற்றப்பட்டுள்ளதே தவிர தாழ்த்தப்பட்டோர் பட்டியலிலிருந்து நீங்கள் வெளியேற்றப்படவில்லை என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். தமிழகத்தில் உங்களுக்கு எதிராக சிலர் பேசியது, பிஜேபி உங்களுக்கு ஆதரவாக வந்தது ஆகிய எல்லாமே திட்டமிட்ட ஏற்பாடுதான். மோடி என்பது ஒரு பொம்மைதான். அந்த பொம்மையை இயக்குவது ஆர்எஸ்எஸ் தான். அந்த ஆர்எஸ்எஸ் என்பது வந்தேரி யூதர்களின் சீக்ரெட் சொசைட்டி தான். இந்த நாட்டை குட்டிச்சுவராக்கி அதன் விளைவாக தாழ்வான நிலையில் வாழும் நம்மை எப்படி இருந்த நான் இப்படி ஆயிட்டனே என்று நம்மையே கிண்டலடிக்கும் நகைச்சுவை காட்சிகளை திரைப்படங்களில் நுழைத்து அதற்கு நம்மையே சிரிக்க வைத்து அதை கண்டு தங்களுக்குள் ரகசியமாக சிரித்து கொள்ளும் இழிவான கூட்டம்தான் இந்த வந்தேரி யூத கூட்டம். அத்தகைய கொடியவர்களிடம் எங்களை தேவேந்திரகுல வேளாளர்கள் என்று அழையுங்கள் என்று விண்ணப்பம் வைப்பதே நம்முடைய அறியாமையையும் இயலாமையையும் தான் காட்டுகிறது. இவர்கள் யார் நமது பட்டத்தை மாற்றுவதற்கு? இவர்கள் யார் நம்மை பட்டியலிலிருந்து நீக்குவதற்கு என்றல்லவா நாம் சிந்திக்க வேண்டும். அதுதானே உண்மையான இன மீட்சியை குறிக்கும் அடையாளம். நம்மை நாசப்படுத்தி தாழ்த்தியவனிடமே தயவு செய்து எங்களை உயர்த்துங்கள் என்று கேட்பது எப்பேற்பட்ட மடமை! இவற்றிற்கு காரணம் நமது அறியாமையும் மறதியும் தமிழ் சாதிகளுக்குள் நிலவும் ஒற்றுமை இன்மையும் தான். யூதன் ஏழாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பு நடந்த ராமாயணத்தையே இன்று வரை மறக்காமல் நம்மை பழி வாங்குகிறான்.
ஆனால் நாமோ நேற்று நடந்ததையே மறந்து விடுகிறோம். எனது ராமாயண மகாபாரத ஆய்வுகளையும் கடந்த பத்தொன்பது மாதங்களாக நான் வெளியிட்டு வரும் தற்கால நிகழ்வுகளை விளக்கும் விடயங்களையும் தயவு செய்து காணுங்கள். தமிழர்களுக்கு சுத்தமும் வரலாற்று ஞானம் இல்லை. நமது வரலாற்றை சுத்தமாக மாற்றி அமைத்தவன் வந்தேரி யூதன்தானே. நாம் நமது வரலாற்றை தெரியாமலும் உணராமலும் இருந்தால் அதே வரலாறு மீண்டும் அரங்கேறும் என்பதை உணருங்கள். வரலாற்றை படித்து அந்த பாடமே நம்மை வழிநடத்த வேண்டும். ஜான் பாண்டியன் ஐயா காஞ்சி காமாட்சி தங்களின் குலதெய்வம் என்று அங்கு பரிவட்டம் கட்டி கொண்டதையும் காமாட்சிக்கு பூப்பல்லக்கு எடுத்ததையும் பதிவிட்ட விடயத்தை எனக்கு நண்பர்கள் அனுப்பியிருந்தனர். ஐயா ஜான் பாண்டியன் அவர்களே, காமாட்சி கோயில் முன்பு காளி கோயிலாக இருந்ததுதான். அதை காமாட்சி கோயிலாக மாற்றியவன் பல்லவர் காலத்து யூத பிராமண ஆச்சாரியான்தான். இதை காஞ்சி மடமே தயாரித்த ஸ்ரீ காமாட்சி அம்மன் என்ற திரைப்படத்திலேயே சொல்லி உள்ளனர். பிறகு எப்படி அது உங்களின் குல தெய்வமாகும்? மேலும் இந்த காமாட்சி யார் தெரியுமா? மகாபாரத போரிலே மல்லர்களான, அதாவது தேவேந்திர குல வேளாளரான பாண்டியர்களை அவர்களின் நாட்டை பறித்து கொண்டு வனவாசம் அனுப்பினானே சகுனி, அவனது மனைவியும் திருதராஷ்டிரனின் மனைவியுமாகிய காந்தாரிதான் காமாட்சி என்பவள். எப்படி சகுனி தனது மனைவியை சகோதரி என்று பொய் சொல்லி திருதராஷ்டிரனுக்கு கூட்டிக் கொடுத்தான். காந்தாரி இருவருக்கும் மனைவியான கதை இதுதான். நரசிம்ம அவதாரம் என்பது சகுனிதான் என்று ஐயன் திரிபர நிறுவி விழியம் செய்துள்ளேன். அப்படியானால் லட்சுமி நரசிம்மர் என்பதில் வரும் லட்சுமி யார்? அது சகுனியின் மனைவியான காந்தாரிதான். ஐயா ஜான் பாண்டியன் அவர்களே, பாண்டியரின் ஜென்ம பகையான காந்தாரி எப்படி உங்களின் குலதெய்வமாவாள்? இல்லை ஐயா, இல்லை. காந்தாரியாகிய காமாட்சி உங்களின் ஜென்ம பகை ஐயா, குலதெய்வம் அல்ல. உங்கள் குலத்தை அழிக்க வந்த பிசாசு அவள். பிராமணன் விரித்த வலையிலே திரும்ப திரும்ப மாட்டிக்கொள்ளாதீர்கள். அம்பேத்கர் செய்த தவறையே, காமராஜர் செய்த தவறையே நீங்களும் செய்யாதீர்கள். யூத பிராமணன் நமது கையாலேயே நமது கண்ணை குத்துபவன். நாம் ஒருவர் மாற்றி ஒருவர் அவனுக்கு பல்லக்கு தூக்கினால் ஒட்டுமொத்த தமிழ் இனமுமே அழிந்துவிடும். யாருமே தப்ப முடியாது. இந்த அகில உலகமும் கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக அடைபட்டு கிடப்பதும் யூதனால்தான் என்பதை அறிந்துள்ளீர்களா? உலகையே அழிக்க எண்ணும் யூதன் உங்களை மட்டும் விட்டுவிடவா போகிறான்? காந்தாரிதான் காமாட்சி என்பதற்கு மேலும் ஆதாரம் வேண்டுமா? எனது ஆய்வுகளின் மூலம் court, barrister, code of law, ஜட்ஜ், பார் கவுன்சில், பில், நீதி தேவதை போன்ற நீதித்துறை சார்ந்த அனைத்துமே மகாபாரதத்தை அடிப்படையாக கொண்டு உண்டாக்கப்பட்ட சொற்கள்தான் என்று ஏற்கனவே நிறுவியுள்ளேன். ஐயா ஜான் பாண்டியன் அவர்களே, உங்களுக்காகத்தான் நான் ஸ்ரீ காமாட்சி அம்மன் திரைப்படத்தை நேற்று பார்த்தேன். நான் மேற்சொன்னதற்கெல்லாம் அதில் கூடுதல் ஆதாரங்கள் உள்ளதைக் கண்டு வியந்து உறைந்து போனேன். உலகெல்லாம் உள்ள நீதித்துறை பாண்டியர்களான உங்களது முன்னோருக்கும் சகுனிக்கும் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த அநீதிமன்ற நிகழ்வுகளின் அடிப்படையிலேதான் உருவாக்கப்பட்டுள்ளது. நீதி தேவதை என்பது கண்ணை கட்டிக்கொண்டு வாழ்ந்ததாக, அதாவது ஆண்டதாக சொல்லப்படும் காந்தாரிதான் ஐயனே. அதாவது அவள் சகுனி செய்த அநீதிகளை கண்டுகொள்ளவில்லை என்பதை குறிக்கத்தான் அவள் கண்ணை கட்டி கொண்டிருந்ததாக சித்தரிக்கப்பட்டாள். அந்த காந்தாரிதான் காமாட்சியும். உண்மையான மகாபாரதத்தின்படி திருதராஷ்டிரனும் குருடன் இல்லை. காமத்தை கொண்டு திருதராஷ்டிரனின் ஆட்சியில் பங்கேற்றவள்தான் காமாட்சி. காமாட்சி ஐயாயிரம் ஆண்டுகள் பழமையானவள் என்று காஞ்சி மட பிராமணன் உங்களிடம் சொன்னானல்லவா? அந்த ஐயாயிரம் ஆண்டுகள் என்பது மகாபாரதம் நடந்த காலம்தான் ஐயனே. இப்போது புரிகிறதா? பிராமணன் எப்படியெல்லாம் உங்களை ஏமாற்றி உங்களது பகைக்கே உங்களை பல்லக்கு தூக்க வைத்து விட்டான் பார்த்தீர்களா? பிராமணன் எப்பேற்பட்ட மோசடிக்காரன் என்பது இப்போது புரிகிறதா? காஞ்சி காமகோடி மடம் தயாரித்த ஸ்ரீ காமாட்சி அம்மன் படத்தை நீங்கள் நிச்சயம் காண வேண்டும். மகாபாரதம் குறித்த எனது ஆய்வுகளையும் நீங்கள் நிச்சயம் காண வேண்டும். பள்ளர் மள்ளர் என்பது தேவேந்திர குல வேளாளர்கள்தான் என்று நான் ஐயன் தெரிபர நிறுவியுள்ளேன் ஐயா. அழிக்கப்பட்ட நமது வரலாற்றை மீட்டெடுத்தாலே நமது உண்மையான அடையாளங்கள் வெளிப்படும். அதை விடுத்து நம்மை கெடுத்த நமது எதிரியிடமே நமது பட்டத்தை மாற்றச் சொல்லி பிச்சை எடுக்க வேண்டியதில்லை. தமிழர் படும் அவதிகளுக்கு மூல காரணமே நாம் வணங்கும் தெய்வங்களில் பல நமது பகைவர்கள் என்பதுதான். அவை தெய்வமும் அல்ல, பிசாசுகள். ஆக காமாட்சி, துர்க்கை, நரசிம்மன், வராகன், சண்டி, ஹயக்ரீவன், நாரதன் போன்ற பல பொய் தெய்வங்கள் நமது ஜென்ம எதிரிகள். யூதன் குண்டலினி எழுப்பியதும் இல்லை, நிர்வாணம் அடைந்ததும் இல்லை. எனவே யூதர்கள் கடவுளரும் இல்லை. அவர்கள் மக்களுக்கு நன்மை செய்பவரும் இல்லை.
யூதர்கள் தங்களை மண்ணுலக கடவுளராகத்தான் கருதுகின்றனர். அவர்கள் விண்ணுலக கடவுளர் இல்லை. பிஜேபியின் திட்டம் இந்திய மக்களை ஏழ்மைக்குள் தள்ளுவதுதான். நம்மையெல்லாம் காலாகாலத்திற்கும் அடிமைப்படுத்துவதுதான் அவனது அன்றாடச் சூழ்ச்சி. ஆக சதியை உணருங்கள் பாண்டியர்களே, பகைக்கு பல்லக்கு தூக்காதீர்கள். இமானுவேல் சேகரனாரை கொன்றவர்கள் காங்கிரஸ்காரர்கள்தான். அவர் இறந்த நாளான செப்டம்பர் பதினொன்று என்பதே அதை நிறுவும் அப்பட்டமான சான்று. தென் தமிழக மக்களை பிரித்தாளும் சூழ்ச்சிதான் அது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது செப்டம்பர் தொடக்கம் நான் வெளியிட்ட விடயங்களை தவறாமல் பாருங்கள். உலகின் உண்மை நிலை உங்களுக்கு புரியும். ஆக தமிழர் கட்சிகளிலுள்ள ஆரிய திராவிட சார்பில்லாத தமிழ் வேட்பாளர்களுக்கு மட்டுமே வாக்களியுங்கள். எந்த ஒரு ஆரிய திராவிட சக்திகளுக்கும் வாக்களிக்காதீர்கள். முடிக்கும் முன்பாக அம்பேத்கர் பற்றிய விடயங்களில் விடுபட்ட ஒரு முக்கியமான செய்தியை சொல்லி முடிக்கிறேன். இந்திய அரசமைப்புச் சட்டத்தை உருவாக்கவே பரசுராமனின் தற்கால வடிவமாக அம்பேத்கர் திட்டமிட்டு வளர்க்கப்பட்டார் என்பதையும், அதை குறிக்கும்படித்தான் மக்களின் உடலில் அம்பு ஏற்றும் கரம் என்ற பொருளில்தான் அம்பேத்கர் என்று பெயர் சூட்டப்பட்டார் என்றேனல்லவா? அதாவது சட்டங்கள்தான் அம்புகள். அந்த அம்புகளை ஏற்ற வில் என்ற ஆயுதம் வேண்டுமல்லவா? பாராளுமன்றம் இயற்றும் சட்டங்களுக்காக பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் சட்ட வரைவுக்கு ஆங்கிலத்தில் பெயர் என்ன தெரியுமா? பில். இந்த பில் என்ற சொல்லின் மூலம் எது? வில். ஆமாம், வில் தான் பில் என்று சட்ட வரைவுக்கான ஆங்கில பெயரானது. இந்த பில் பாராளுமன்றத்தால் அங்கீகரிக்கப்படும் போது அது சட்டம் எனும் அம்பாகிறது. ஆக உலகெங்கும் மக்களின் மீது பாய்வதற்குத்தான் சட்டங்களே ஒழிய மக்களுக்கு பயன்பட அல்ல. உலக சட்டங்களெல்லாம் யூதனின் சட்டங்கள்தான். அம்பேத்கரின் பெயர் காரணம் இப்போது இன்னும் தெளிவாகிவிட்டதல்லவா?